இன்றைய மதிய உணவுக்கான சமையலில் நான் முதலில் துவரம் பருப்பை நான் வந்து தண்ணி ஊற்றி வேக வச்சுக்க போகிறேன். நல்லா வேக வச்சுக்க போகிறேன். இப்போ வந்து நம்ம வந்து சுரைக்காவை துண்டு துண்டாக நறுக்கி வச்சுருக்கிறோம். அப்புறம் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம். இது வந்து பூண்டு, இது வந்து தக்காளி, இது வந்து ஓமம், இது வந்து நல்ல மிளகு, இது வந்து கடலைப்பருப்பு, இது சீரகம், கடுகு. இப்படி இதெல்லாம் இங்கே வந்து ஏற்கனவே நம்ம வந்து துவரம் பருப்பு வேக வச்சிட்டோம். இப்போ இந்த கீரையை நல்லா கழுவி இது எல்லாத்தையும் ஒன்றா போட போகிறோம். ஒன்றா போட்டு அதில் வந்து எண்ணெயை ஊற்றிடுறோம். எண்ணெயை ஊற்றிட்டு நம்ம வேக வச்சு எடுத்துடுறோம். முதல்ல நம்ம பருப்பு வேக வச்சிடுறோம். இப்போ அதுக்கப்புறம் இந்த கீரை, இந்த சுரைக்காய், இந்த மாதிரி இந்த ஐட்டம் எல்லாத்தையும் உள்ளே போட்டு நம்ம என்ன பண்ணுறோம், பூண்டெல்லாம் நறுக்கி வச்சுருக்கோம். எல்லாத்தையும் உள்ளே போட்டு ஒரு 5 விசில் வந்ததுக்கப்புறம் எடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்க. அதுதான் உணவு, சுவையான உணவு, ஈஸியாக ஃபாஸ்ட்டாக செய்யலாம். அப்போ அப்படி பார்க்கும்போது இந்த கீரையெல்லாம் நம்ம வந்து இதை தான் நம்ம வந்து சோறே சாப்பிடக்கூடாது. சோறு, கோதுமை இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. அதற்கு மாற்றாக உள்ள உணவு தான் இது. சோறு வந்து நோயை தரும், உடல் பருமனை தரும், பல நோய்களை ஏற்படுத்தும். அப்படிங்கும்போது அதுக்கு மாற்றான உணவு தான் இந்த உணவு. அப்படி இருக்கும்போது நம்ம இப்போ கீரையெல்லாம் நம்ம எடுத்துக்கிறோம். தினமும் காய்கறி சாப்பிட்ணும். அதில் வந்து பருப்பும் எடுத்துக்கிறோம். அதில் வந்து தினமும் ஒரு கீரையை போட்டு சமைச்சு இதை சாப்பிட்றது ஒரு வழக்கமாக வச்சுக்கணும். நம்ம வந்து சமைச்சு முடிச்சிட்டதுக்கப்புறம் உங்களுக்கு அடுத்த வீடியோ காமிக்கிறேன். இப்போ நம்ம வந்து கீரையை வந்து அடியில் வந்து துவரம்பருப்பு வேக வச்சது இருக்குது. அதுக்கு மேலே இப்போ வந்து கீரையை போட்டோம். அதுக்கு மேலே நம்ம என்ன பண்ணுறோம், கீரை வந்து வெந்துருச்சுன்னா ரொம்ப சின்னதாகிடும், குறைஞ்சிரும், இன்னும் நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ணுறோம், சுரைக்காய் போடுறோம். சுரைக்காய் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வேக வச்சு எடுக்கிறோம். ஒரு சமையல் ரெடி. இப்படியும் சமைக்கலாம், இப்படியும் எளிதாக சமைக்கலாம். இந்த மாதிரி வழிமுறையை தெரிஞ்சுக்கிட்டால் தான் நமக்கான உணவை நாமளே சமைக்க முடியும். பெண்களை நம்ம அடிமைப்படுத்துகிற காரணம் என்னது? சமையல் என்பது ஒரு மலைப்பானது, சாதாரண விஷயமே கிடையாது. அதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது, தேவையெல்லாம் வம்பு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பெண்களை அடிமைப்படுத்தி பெண்களை சுதந்திரமாக வாழ விடாமல் செய்து பெண்களை நோயாளிகளாக மாற்றி நாமளும் அவங்க சமைக்கிற எதை சமைச்சாலும் நாமளும் சாப்பிட்றோம். நமக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னெலாம் கிடையாது. அவங்க சமைச்சிட்டா சாப்பிட்றணும். இதெல்லாம் பூண்டு எல்லாம் போட்டாச்சு, இது வெங்காயம் போட்டோம், இதுக்குள்ளே இதை அழுத்தி விட்டால் குறைஞ்சிரும். வெந்துருச்சுன்னா இன்னும் குறைஞ்சிரும். இதுதான் வந்து இன்றைய உணவு. இதில் வந்து நான் சோறெல்லாம் எடுத்துக்க போகிறதில்ல. சோறெல்லாம் அடிமைப்படுத்தக்கூடியது. நமக்கு ஆரோக்கியத்தை தருகிற காய்கறிகள், அப்புறம் கீரைகள். தினமும் வெவ்வேறு கீரைகள் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சமைக்கும்போது இதில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், இந்த கடுகு, பருப்பு, கடலை பருப்பு, நல்ல மிளகு எல்லாத்தையுமே போடுறோம், கொட்டிடுறோம். கொட்டிட்டு கொஞ்சம் உப்பையும் போட்டுடணும். உப்பு போட்டு எண்ணெயும் ஊற்றி விட்டு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லெண்ணெய் ஏதாவது சேர்த்துட்டு அப்புறம் ஒரு 4 விசில் வந்து வேக வச்சு எடுத்துட்டோம்னு கொஞ்சம் தண்ணியும் ஊற்றிடணும். அது ரொம்ப முக்கியம், தண்ணி ஊற்றணும். தேவையான அளவுக்கு நம்ம தண்ணீரும் ஊற்றிடணும். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, ஓரளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இதில் தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெயும் ஊற்றிக்கலாம். கடலெண்ணெய், சுத்தமான கடலெண்ணெய் இது. இது வந்து பெருங்காய பவுடர், பெருங்காயத்தூள் பவுடர், அதில் முதல்ல சேர்க்காம போயிட்டேன்.
இப்போ இதை நம்ம மூடி வச்சிடலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் மஞ்சத்தூள் போடணும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டிருக்கோம். இதில் வந்து நம்ம வந்து மிளகாத்தூள்லாம் சேர்க்கல. ஏன் தெரியுமா? அதுக்கு பதிலாக தான் நல்ல மிளகு போட்டிருக்கோம். நல்ல மிளகு தூள் போட்டிருக்கோம். மிளகாத்தூள் ஏன் சேர்க்கலன்னா அதனால தான் சுகரே வருதுன்னு சொல்கிறாங்க. சர்க்கரையினால் சுகர் வரலையாம், மிளகாத்தூள் சேர்க்குறனால தான், காஞ்ச மிளகாத்தூள் சேர்க்குறோம்ல, அதனால தான் சுகரே வருது. அதனால் நமக்கு காரத்துக்கு நல்ல மிளகு நம்ம சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் இது நம்ம கிளறி கூட விட்டுக்கலாம். கீரைகள் எல்லாம் ஒன்றா அடுக்கடுக்காக வெந்துடும். அப்புறம் ஒன்றா கலக்காமல் அடுக்கடுக்காக வெந்துடும். அதனால் நம்ம என்ன பண்ணோம், கீழே அடியில் இருக்கிற கீரை மேலே வர்ற மாதிரி காய்கறிகள்லாம் அப்படியே ஒரு கலவையாக இருக்கிற மாதிரி பண்ணிட்டுருணும். இப்போ இதை நம்ம மூடிடுறோம். மூடி ஒரு 4 விசில் வச்சிடறோம். மதிய உணவுக்கு நான் தயார் பண்ணிட்டேன். இதை எடுத்து டிஃபன் பாக்ஸில் வச்சாச்சு. இது மதிய உணவுக்கு. இது வந்து சாயந்தரமாக வந்து இதில் கொஞ்சம் சூப்பு மாதிரி, இது வந்து சூப்பு மாதிரி. இதில் வந்து நம்ம என்ன பண்ணலாம், வந்து இந்த மக்காச்சோள வத்தல் இருக்குல்ல, கடையில் கிடைக்கும் மக்காச்சோள வத்தலை போட்டு சூப்பு மாதிரி இதை நம்ம குடிச்சிடலாம். இது வந்து நம்ம மதிய உணவுக்காக சமைத்தது ரெடியாகிவிட்டது. இப்படி எளிமையாக சமைக்க வேண்டும். பிறரை வைத்து சமைக்கக்கூடாது, பெண்களை அடிமைப்படுத்தக்கூடாது. வீட்டில் உள்ளவங்களை அடிமைப்படுத்திக்கிட்டு நாம் சோம்பேறியாக இருந்திருந்தா இந்த மாதிரியான உணவுகளெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. நாம் வந்து இந்த மாதிரி ஆராய்ச்சி பண்ணி தான் அப்போ மக்கள் வந்து இந்த சோறெல்லாம் சாப்பிட்றாங்க, இதெல்லாம் வந்து அடிமைப்படுத்துகிற உணவு, அது நமக்கு தீங்கு செய்கிற உணவு, தீங்கு செய்யாத ஒரு உணவு, அது நாமளே சமைக்கணும். நம்ம சமைக்கிற உரிமையை நம்ம மற்றவங்ககிட்ட விட்டு கொடுத்துடக்கூடாது. அதுதான் நோய்களுக்கு காரணம், அது நமது பிறப்புரிமை அப்படின்னு சொல்லிட்டு பெண் அடிமைத்தனத்திற்கு ஒரு உணவு முறை என்பது நம்ம எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு தரணும். நோயிலையும் குணப்படுத்தணும், நோயையும் குணப்படுத்தணும், பெண் அடிமைத்தனத்துக்கும் இங்கே வந்து தீர்வு தரணும், ஆணாதிக்கத்திலிருந்தும் ஆண்களை காப்பாற்ற வேண்டும். இப்படி பலவித பிரச்சனைகளுக்கும் இங்கே தீர்வு தர வேண்டும். அவரவர் உணவை அவரவரே சமைத்து விட்டால் பெண்கள் கண்டிப்பாக வேலைக்கு செல்ல வேண்டிய கட்டாயம் வந்துவிடும். வேலைக்கு செல்வதால் குடும்பத்தின் பொருளாதாரம் உயரும், வீட்டில் வந்து மகிழ்ச்சி அதிகரிக்கும், பெண்களுக்கு மரியாதையும் கிடைக்கும்.